எங்க காரைக்குடியோட திருவிழான்னா மொத்த தமிழ்நாடே சொல்லுங்க, அது எங்க மாசி பங்குனி திருவிழான்னு. காரைக்குடி மீனாட்சிபுரத்துல தேனாட்சி புரியும்னு ஆரம்பிப்பாங்க பாருங்க. அடடா, உடம்பெல்லாம் புல்லரிச்சு போகும். மாலை மஞ்ச சேலைன்னு காரைக்குடி முழுக்கவே மஞ்சள் மயந்தாங்க. எங்க ஆத்தா மாறி மயந்தாங்க. எங்க ஆத்தா இந்த காரைக்குடி மண்ணுக்கு சின்ன புள்ளையா வந்ததா சொல்லுவாங்க. இன்னும் பல நூறு வருஷம் ஆனாலும் எங்களுக்கு புள்ளையும் அவதான், எங்க ஆத்தாலும் அவதான்.
ஹாய், ஹலோ, வணக்கம்.
ஹாய், நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம்.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ. நாங்கள் ஸ்பெஷலாக கிளம்பி இருக்கிறதுல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம்.
எப்படி நல்லா இருக்கா?
நாங்கள் வந்து ஆக்சுவலாக காரைக்குடியில் இருக்கோம். காரைக்குடியில் பார்த்தீங்கன்னா அந்த திருவிழா முத்துமாரியம்மன் திருவிழா நடக்கும்.
எஸ், நாங்கள் வந்து திருவிழா வைப்பில் இருக்கோம். நேற்று வந்து நிறையா என்னது பூச்செடி முளைப்பாரி எல்லாம் பார்த்துட்டு வந்தோம்.
ஆமாம்,
ஸோ இன்னைக்கு வந்து பெரிய திருவிழா.
முளைப்பாரி பார்த்தோம். இன்றைக்கி வந்து ஃபைனல். இன்றைக்கி தான் புதன்கிழமை, இன்னையோட முடிய போகுது திருவிழா. ஸோ அதுக்கு தான் நாங்கள் வந்து வெயிட்டாக ப்ரிப்பேர் ஆகி கிளம்பியிருக்கோம். இந்த திருவிழா பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஈவினிங் நடக்காது, பகலோடய முடிஞ்சிடும். 12 மணியோடய 1:30 மணியோடய முடிஞ்சிரும்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காண்டி தான் நாங்கள் இப்போ கிளம்பியிருக்கோம். இப்போவே மணி 11:30 ஆயிடுச்சு.
ஸோ அப்படியே திருவிழாக்கு போயிட்டு எல்லாம் எப்படி இருக்கு என்னன்னு பார்த்துட்டு அப்படியே
இதான் ஃபஸ்ட் டைம் ஆக்சுவலாக நான் திருவிழாவுக்கு வரது.
எஸ்
பால் குடம் எடுக்கிறது 6 வருஷமாக நான் எடுத்துகிட்ருக்கேன். திருவிழாவுக்கு வந்து புதன்கிழமை இருக்கிறது தான் ஃபஸ்ட் டைம். ஸோ இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத என்ஜாய் பண்ணி நாங்கள் பார்க்க போகிறோம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக ஜாலியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
ஏ எப்படிடா இருக்கு ட்வின்னி அவுட்ஃபிட்டு?
நல்லாவே இல்லை
பேயில போவான், பேயில போவான். மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
ஓகே கைஸ், எங்களோட அவுட்ஃபிட் எப்படி இருக்கு? எப்போதுமே ஓசி அவுட்ஃபிட் ரொம்ப அழகா இருக்கும் நம்மளுக்கு.
ஜீவிதாக்கு இந்த
Outfit sponsored by Vithu.
அதெல்லாம் கிடையாது.
Okay,
இப்போ எதுக்குடி ரெண்டு பேரும் ட்வின் அவுட்ஃபிட்னா கையை பிடிச்சிக்கிட்டே தான் தொங்கிட்டு
ஆமா, நாங்க
ட்வின்னி அவுட்ஃபிட்னா
இருக்கீங்களா? சரி, தள்ளு
அப்படிதான் இருப்போம்.
இப்படிதான் காட்டுவோம், இப்படி
தள்ளு தள்ளு தள்ளி இல்லை தள்ளி இல்லை.
நாங்க அப்படிதான் இருப்போம்.
காட்டுவோம், இப்படி காட்டுவோம்.
சரி வாங்க, ரெண்டு பேரும் ஸ்லோ மோஷனில் நடந்து வாங்க.
அதான் ஓகே.
ஆ, அதுக்கு தானே நின்றுட்டு இருக்கீங்க, வாங்க.
இவன் வேற ஏதோ எடுக்கிறான்னு நினைக்கிறேன்.
வா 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 வா
சரி வாங்க வாங்க.
கழிச்சு வேற கையில வச்சிருக்கேன்.
வா.
It's okay. அவன் சொல்றான்
அவ்வளோதான், கட் பண்ணிடுறேன் நான்.
ஓகே கைஸ், நாங்கெல்லாம் ரெடி ஆயாச்சு. அங்க அம்மா அத்தை இங்க பாருங்க இத்துஸ்லாம் போயிட்டு இருக்காங்க. இல்ல வந்து எங்க ஆள் உட்காந்துருக்காரு. ஐயப்பா புட்டா ஹாய்.
ஹாய்.
அம்மா கதை சாத்தி.
ஹாய்.
Hello hello hello.
Hello hello hello.
Okay guys, finally பார்த்தீங்கன்னா நாங்கள் முத்துமாரியம்மன் கோயிலோட திருவிழாக்குள்ளே வந்துட்டோம். ஒரு இடத்துல சேஃப்டியாக கும்பல் பார்க் பண்ணிட்டு உள்ளே வந்துட்டோம்.
ஆமா, வரவே முடியல, பயங்கர ரஷ்.
இப்போ தான் என்ட்ரி ஆகிறோம். உள்ளே போய் பார்க்க போகிறோம் எப்படி இருக்கு நான்.
நிறைய கடை போட்டிருக்காங்க.
ஓகே, நிறையா ஸ்நாக்ஸ் கடை, அதே மாதிரி நிறையா அன்னதானம், ஜூஸ் எல்லாம் போட்டுட்ருக்காங்க.
மோர், நம்மளுக்கு ஐஸ் மோர் தான் ஃபேவரட்.
இதுலையா? சரி வா.
போடி அதுல ஏதாவது சொல்றாளா பாரு, இப்படி கையை காமிச்சு நிப்பாட்டிட்டா.
என்ன
சரி உட்கார போறான்னு பார்த்தா அப்படியே அமைதியா இருக்கா. உட்காரியா ஆதிரா? சரி வா.
என்னடி?
அங்க சுத்துறாங்களே இப்படி, அது இவங்க இங்க பயந்துகிட்டு சாஞ்சிக்கிறாங்க.
ஆ என்னாச்சுப்பா? என்னதுப்பா அது? அதே
அது ஆதிக்கு ஆல்ரெடி தூக்கம் வந்துருச்சு.
பூஜாடி.
என்னன்னா
இங்க பாரு, பொறுமையா கூட்டிட்டு போனா கூட வா, இல்லன்னா தனியா
இல்லைன்னா
நீ போடி, நீ தனியா போ.
நாங்க வந்துருவோம், நீ போ.
பாத்தியா, செட்டு செத்துட்டாங்க.
டின்னி கேர்ள்ஸு வாயில நல்லா வந்துட போகுது. அரமண்டலு இங்கே பாரு.
என்ன
இப்போ எதுக்கு இது? எவ்வளோ வச்சிருக்க? நீ என்னடி பார்க்குற?
கேர்ள்ஸ்னா நாலு கடைங்களை பார்க்க தான் செய்வாங்க. நீ பார்க்காதன்னா சொல்லக்கூடாது, வாங்காதன்னு தான் சொல்லணும்.
வாங்காத.
உனக்கு அழிவு ஆரம்பம். நீ பேசின பேச்சுக்கு.
ஒரு முகமுடி வாங்கணுமாடா?
என்னம்மா என்ன முகமுடி? மங்கியா? நீ போடாமலே இப்படி தானமா இருக்க?
ஏ முட்டா பயலுள்ளா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
சாமி உனக்கு என்ன சாமி வேணும்?
என்னம்மா வேணும்?
என்ன வேணும்?
ஆதியாக்கு தோடு வேணுமா?
என்னத்தே காட்டுதே. ஐயோ,
ஆதினாக்கு தோடு வேணுமாண்டா?
செருப்பா கழட்டி அடிச்சு விட்டுரு.
என்னடா ஏதோ ஒரு ஏய் இதுதான்டா கேட்டேன், இதான்டா கேட்டேன்.
ஏய் இங்கே பாரு, நீ கேட்டது. வா வா வா, வச்சுப்போமா? வைக்கிறியா? வா
சின்ன பிள்ளையில வச்சது, நான் ரொம்ப சின்ன பிள்ளையில வச்சது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அச்சு வச்சுக்கிறது.
வா வா வா, வச்சிடுறேன்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கானே? இல்ல ரொம்ப பெருசா இருக்கா?
கரெக்டாக இருக்கு. இந்த விரிச்சு ஏய்
Thank you.
காட்டு. கையை செவ செவன் ஆயிடுச்சு ஜீவிதா.
அதான் அப்படிதான் இருக்கும். நல்லா
ஜீவிதா இதெல்லாம் ஒரு என்னது
போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கேன்ல. ஏய் இருடா, போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கேன்டா.
ஜீவிதா?
வேண்டாம் வேண்டாம்.
அம்தி பாரு, அம்தி பாரு.
எவ்வளோண்ணா?
இதெல்லாம் அன்னெசரியான வேலை ஜீவிதா.
என்னண்ணா முறுக்கா? நான் இடியாப்பம் நினைச்சு புழிஞ்சிட்டேண்ணா. இவ்வளோ ஈஸியா வருது. ஏய் நல்லா ஈஸியா வருதுடா. நீங்க பிணைஞ்ச மாவு மட்டும்தான் இப்படி வரும். வீட்டுல போய் போட்டோம்னா வரவே மாட்டேங்குது. சரி நான் ரிட்டர்ன் வரப்ப வாங்குறேன். எங்க அத்தை எங்கடா?
பெரியம்மா எங்க?
இதோ அங்க இருக்கு.
Jeevitha, என்ன பண்ண போற?
திருவிழா வந்தா நீர் மோர் குடிச்சாதான் திருவிழா வைப்பு கம்ப்ளீட் ஆகும். இன்னும் நான் ஒரு நீர் மோர் கூட குடிக்கல.
ஆ சரி, போய் குடி போ. மோர் வேணுமாண்டி பிள்ளைக்கு?
மோது மோது. ஐயோ தீச்சட்டி. இந்தா இங்க உள்ள வா. ஏய் அங்க அளவு செட்லாம் வருது.
அதெல்லாம் தருவாங்க.
என்ன அதை எடு, அதை அதை எடு, அதை என்னமோ உள்ள வச்சு எடு,
அதெல்லாம் கேட்க கூடாது.
அதெல்லாம் நீ கேட்க கூடாது, போ.
காட்டுமா.
இல்ல, இவன் மோர் கேட்டானா தராத.
இல்ல அதை காட்டுன்ட்டேன், அதை நீ காட்டுன்ட்டேன்.
இப்படி பண்றியே? ஆ, ஏன் முட்டா பயலுள்ளா?
இருக்கவங்களுக்காக வாங்கிட்டு போறோம்.
என்னது இது?
Fruit mixture.
கெத்து கெத்து. சாமி கும்பிடுவார்ல.
ஏய் திருவிழான்னா இதுதான் திருவிழா. சாமி எல்லாம் முன்னாடி போதுமா?
ஆ
என்னடா இந்த வெயிலுக்கே உரிக்குது, டயர்ட் ஆயிடுச்சு.
இன்னும் நாங்க உள்ள போயிட்டு சன்னதியை சுத்தி ரிட்டர்ன் நடந்து நம்ம வந்தோம்ல அந்த வழியில வருவோம்.
நீங்க வருவீங்கப்பா.
ஆதிராவெல்லாம் தூக்கிட்டு
நீங்க பிஸ்தா பருப்பு, பாதாம் கொட்டை.
தனியா நடந்தா கூட நடந்துடலாம். பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு ரொம்ப நெரிசலா இருக்கு.
அது இல்லாம வெயில் வந்து பொழக்குது.
வெயில் உரிக்குது.
பொழக்குது.
ஆமா
கறி சட்டி ஆகி
இவங்க அப்படியே இவங்க போடி.
போட
சரி, என்ன பண்ண அப்புறம்?
தலை வலிக்குது. வாபட்டும். அடுத்து என்ன? அன்னதானம் தான்.
கூட கூட எடுத்துட்டு வந்துக்கலாம்.
சரி பாப்போம். அன்னதானம் தான், அன்னதானத்தை அடிச்சுட்டு கிளம்புறோம்.
தயிர் சாதம் மட்டும் சாப்பிட்டா போதும், வேற எதுவும் மீல்ஸ்லாம் என்னதுன்னா
என்ன ஆதிரா மூஞ்சி புறா, என்ன சாப்பிட்ட?
ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன்னு சொல்லு.
ஐஸ்கிரீம் சாப்பிட்டியா? அதுக்கு மீசையெல்லாம் போட்டு சாப்பிடுவியா? ஐயா அத்தை, அதுக்கெல்லாம் நீங்கள் தான் காரணம்.
ஆமா ஆமா, உன் புள்ள தின்னதுக்கு நான் தான் காரணம்.
தம்பி எவ்வளவு நேரம்னா சும்மா சுத்துவான்.
தின்னுவியா சொன்னா?
இதுங்களுக்கெல்லாம் வெயில் தாங்கல.
ஜீவிதா கேட்ட மாதிரியே தயிர் சாதம் போட்டாங்க.
அப்பா தயிர் சாதமாடா, வா போலாம்.
ஆமா.
நான் யோசிச்சுட்டே நின்னு என்ன சாதம் தெரியல
ஏன் ஜீவிதா இவளை கெத்தா ட்ரெஸ் பண்ணி தயிர் சாதம் அவங்க ஓடுறியா ஜீவிதா?
ஏன்டா திருவிழானா எல்லாம் தான் வாங்கணும், எல்லாம் தான் சாப்பிடணும். ட்ரெஸ்ஸுக்கும் சாப்பிட்றதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு?
ஓ ஓ செம்ம செம்ம செம்ம. ஜீவிதா
லைன்ல போங்க.
ஏன் ஜீவிதா
நான் அதுல உள்ளதை சாப்பிட்டுட்டேன்டா, இதை அப்படியே மாத்திக்கலான்ட்டு.
அடிச்சு நவுத்திட்டு இருக்கே ஜீவிதா?
தயிர் சாதமும் இது என்னடா பச்சடியா?
மண்டி.
மண்டியா? வெண்டைக்காய் மண்டி.
அது என்ன சாமி?
கை வலி தாங்கல சாமி.
அது இரு இரு போலாம்.
கூப்பிடா ஏதாவது ஒரு என்ன மட்டும்.